நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களே, கூட்டத்தை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணா எஸ் ஆர் எஸ் அவர்களே, மத்திய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா ராஜேந்திரன் அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணா எம்பி டிஎம்எஸ் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வருகை தந்துள்ள நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டத்தின் வாயிலாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் மாவட்ட கழக செயலாளர் என்ன கட்டளையிடுகிறாரோ அதை செவ்வனே செய்து முடித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த சட்டமன்றத்தில் உள்ள நிறுத்தக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.